அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே, உனக்கான வாழ்க்கையை வாழு. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு தனிமை. மனக்காயங்களுக்கு நல்ல மருந்து மௌனம். எதுவும் கடைசி வரை நிலைக்காது என்ற புரிதல் வந்த பிறகுதான் ஒருவனுக்கு வாழ்க்கையின் புரிதல் கிடைக்கும். வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். உங்கள் மனதை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள். உனக்கான வெற்றியை அதுவே கொடுக்கும். சிந்திக்க தெரிந்தவருக்கு ஆலோசனை தேவையில்லை. கோபம் வரவேண்டிய இடத்தில் வராவிட்டால் பயனற்றது. வரக்கூடாத இடத்தில் வந்தால் ஆபத்தானது. மனிதனின் உடன்பிறந்த இயல்பு ஆசை. அதை படிப்படியாக திருத்திக் கொண்டால் மட்டுமே வாழ்வில் உயர முடியும். நன்றாக கவனித்துப்பார், நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவர்தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்திருப்பான். தன்மானத்தை அதிகமாக நேசிக்கிறாய் என்றால் கண்டிப்பாக மற்றவர்களிடமிருந்து நீ தனித்து விடுவாய். அதே சமயம் தனித்துவமாகி விடுவாய். உன்னை தகுதியில்லாதவன் என்று சொல்ல இங்கு தகுதியானவன் எவனும் இல்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிரு இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். கழுகுகளுடன் பறக்க வேண்டுமென்றால் வாத்துகளுடன் நீந்துவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் நீங்களாகவே இருக்க வேண்டும் என்ற கர்வமும் திமிரும் உங்களுக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். மனதால் வலிமை கொள், உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. பழைய பழக்கங்கள் புதிய திருப்பங்களை கொண்டு வராது. பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல. யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், நீயே உன்னை காப்பாற்றிக்கொள்.